உங்களுக்கு தெரியுமா, நீங்க பருகும் தவறான ஒரு பானம் உங்க ரத்த சர்க்கரையை பல மடங்கு அதிகரிக்கும். ஆனால் நான் சொல்ல போகும் இந்த பானம் மருந்து இல்லாமலேயே சர்க்கரையை கட்டுப்படுத்துது. அது என்ன பானம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ள போகலாம். தண்ணீர் சாதாரண தண்ணி தானா? அப்ப இது சக்தி வாய்ந்த மருந்து. உடலின் ஈரப்பதத்தை சரியாக வைத்தால் அது சர்க்கரையை கட்டுக்குள் வைக்கிறது. அதிகமான தண்ணீர் குடிப்பது சிறுநீருடன் சர்க்கரையை வெளியேற்றுகிறது. காலை நேரத்தில் 2 கிளாஸ் குடிப்பது சிறந்தது. இது பசி கட்டுப்பாட்டை அதிகரிக்க உதவுகிறது. சில சமயங்களில் வெறும் தண்ணீர் குடிப்பது கூட இனிப்பு ஆசையை குறைக்கும். வெந்தய நீர் பாட்டியின் ரகசியம் இப்போது விஞ்ஞான ஆதாரம் கொண்டுள்ளது. வெந்தயம் சர்க்கரையை குறைக்கும். 1 டீஸ்பூன் வெந்தயத்தை இரவில் ஊற வைத்து காலையில் அந்த நீரை குடிக்கவும். இது கார்ப் நச்சு உறிஞ்சுதலை தடுக்கிறது. 30 நிமிடம் முன்னதாக குடித்தால் இன்னும் சிறந்த பலன் கிடைக்கும். வெந்தயத்தில் உள்ள நார் சத்து சிறந்த உடல் கட்டுப்பாட்டு தருகிறது. உடலுக்கு குளிர்ச்சியையும் தருகிறது. நெல்லிக்காய் சாறு வைட்டமின் சியின் பவர் கொண்டது இந்த பானம். இது ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் நிறைந்தது. அதனால் சர்க்கரை ஏற்றங்களை கட்டுப்படுத்துகிறது. தினமும் உணவுக்கு முன் குடிக்கவும். இது உடலை டீடாக்சிஃபை செய்யும். நெல்லிக்காய் இரத்தத்தை தூய்மையாக்கும். பச்சை தேநீர் இது வெயிட் லாஸ்க்காக மட்டுமில்ல, சர்க்கரை வியாதிக்கும் சிறந்தது. பச்சை தேநீர் இன்சுலின் உணர்வு, அதாவது சென்சிட்டிவிட்டியை அதிகரிக்கிறது. இதனுள் நிறைந்த பாலிஃபீனால்கள் உங்கள் சர்க்கரையை சமன் செய்கின்றன. தினமும் 2 முறை குடிக்கவும். மெதுவாக குடிப்பது சிறந்தது. காப்பியை தவிர்த்து பச்சை தேநீர் குடிக்கலாம். பாகற்காய் சாறு கசப்பு சுவை கொண்டது, ஆனால் பலன்களோ இனிப்பானவை. பாகற்காய் இன்சுலினை போல செயல்படுகிறது. இதிலுள்ள செரண்டின், பாலிபெப்டைட் பி போன்றவை சர்க்கரையை இயற்கையாக குறைக்கின்றன. காலையில் வெறும் வயிற்றில் குடிப்பது சிறந்தது. மெல்ல கொஞ்சம் பழக வேண்டிய சுவைதான், ஆனால் அது உங்கள் உடலுக்கு மிகவும் சிறந்தது. லவங்கப்பட்டை நீர், சினமன் வாட்டர். உங்கள் சமையலறையில் இருக்கும் இந்த மூலிகை சர்க்கரை நோய்க்கு மருந்து. லவங்கப்பட்டை சர்க்கரையை சீராக வைத்திருக்க உதவுகிறது. ஒரு துண்டை நீரில் கொதிக்க வைத்து குடிக்கவும். இது இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்தும். சர்க்கரை ஏற்ற இறக்கங்களை கட்டுப்படுத்துகிறது. தினமும் ஒரு முறை குடிக்கலாம். ஆப்பிள் சைடர் வினிகர் புளிப்பானது, ஆனால் சர்க்கரையை கட்டுப்படுத்தும் ஒரு நல்ல பானம். உணவுக்கு பிறகு சர்க்கரை உயர்வை இது தடுக்கிறது. ஒரு மேஜை கரண்டி ஆப்பிள் சைடர் வினிகரை ஒரு கிளாஸ் தண்ணீரில் கலந்து குடிக்கவும். இது கார்ப் உறிஞ்சுதலை மெதுவாக்கும். இரவில் உணவுக்கு முன் குடித்தால் அதிலும் சிறந்தது. இதிலுள்ள இயற்கையான அமிலம் கல்லீரலை தூண்டுகிறது. சியா விதை. இந்த விதைகள் தான் சர்க்கரை கட்டுப்பாட்டுக்கான சர்க்கரை கட்டுப்பாட்டுக்கான மிக நல்ல தீர்வு. சியா விதைகள் நார்ச்சத்து நிறைந்தவை. ஒரு டீஸ்பூனை நீரில் ஊற வைத்து அரை மணி நேரம் கழித்து குடிக்கவும். இது ஜெல்லியாக மாறி சர்க்கரை உறிஞ்சுதலை தடுக்கிறது. இரவு உணவுக்கு பிறகு குடிப்பது மிகவும் நல்லது. இது நீண்ட நேரம் பசி கட்டுப்பாட்டை தரும். எலுமிச்சை நீர். எலுமிச்சையை நீரில் சேர்த்து பருகுங்கள். உங்கள் சர்க்கரை உங்களுக்கு நன்றி சொல்லும். வைட்டமின் சி இதில் அதிகம் உள்ளது. அது உடல் அழற்சி மற்றும் சர்க்கரையை குறைக்கும். அரை எலுமிச்சையை சூடான தண்ணீரில் கலந்து காலையில் குடிக்கவும். இது உடலின் மெட்டபாலிசத்தை மேம்படுத்துகிறது. உடல் எடையையும் கட்டுப்படுத்த உதவுகிறது. பசியை தடுக்கவும் இது சிறந்தது. இந்த பானங்களில் எந்த ஒரு பானத்தை முதல் முறையாக நீங்கள் முயற்சி செய்வீர்கள்? எது உங்கள் ஃபேவரட்? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. மேலும் ஆரோக்கிய குறிப்புக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.